அதாவது அஜித்துக்கு மிகப்பெரிய வெற்றி படம், அது முதல் வெற்றி படம் அப்படின்னா ஆசையை சொல்லலாம், வசந்தா இயக்குனார். அதே மாதிரி மிகப்பெரிய இரண்டு கமர்ஷியல் படங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று அகத்தியன் இயக்கிய வான்மதி சொல்லலாம். அப்புறம் காதல் கோட்டை மகத்தான வெற்றி படமாக நம்ம அஜித்துக்கு அமைந்தது. ஆனாலும் கூட இத்தனை இயக்குநர்கள் அவர் வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா வாலிங்கிற அவருடைய திருப்புமுனை படத்தை கொடுத்தவர். அஜித்தால் இப்படிலாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி விட்டவர் அவராகட்டும், ஏஆர் முருகதாஸ் அவர்கள் தலை அப்படிங்கிற வார்த்தையை வச்சு அவரை வேற லெவலுக்கு மாஸ் கூட்டினவர். அப்புறம் நம்ம விஷ்ணுவர்தன் பில்லா ஆரம்பம்னு அஜித்தை ஒரு ஹாலிவுட் ஹீரோ ரேஞ்சுக்கு ஸ்டைலாக காட்டினவர். சிறுத்தை சிவா அஜித்துக்கு ரொம்ப நாள் கேப்பு விட்ட இந்த பிசி ஆடியன்ஸ்கிட்ட வந்து குறிப்பாக தாய் குலங்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர் சிறுத்தை சிவா அவருடைய படங்கள் மூலமாக. ஸோ அப்படி அஜித்தோட லைஃப்பில் நிறைய இயக்குநர்கள் ட்ராவல் பண்ணாலும் அஜித்தோட இந்த மாசுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு அவரை படிப்படியாக மாஸ் ஹீரோவை ஆக்கின மிகப்பெரிய ஒரு இயக்குனர், பக்கா கமர்ஷியல் இயக்குனர் ஒருத்தர் இருக்காரு. யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இயக்குனர் சரண். காதல் மன்னன் அப்படிங்கிற படம் காதல் படமாக இருந்தாலும் அஜித்தை ரொம்ப மேன்லியாக காட்டியிருப்பார். அமர்க்களம் படத்தை அஜித்துக்காக பண்ண ஆக்ஷன் கதையாக இருந்தாலும் அந்த படத்தில் கதையும் சரி அஜித்தோட ஹீரோயும் சரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக அமைந்து அஜித்தை ஆக்ஷன் ஹீரோவாக உருமாற்றியது. அடுத்ததாக அவர் இயக்கிய அட்டகாசம் படம் பாருங்க, தலை தூத்துக்குடி தலை அப்படின்னு சொல்லி அஜித்தை ஒரு முழு மாஸ் ஹீரோவா உருமாற்றிய அந்த படம். அப்புறம் அசல் வந்து பெருசாக போகலை. ஆனாலும் கூட இந்த மூன்று படங்கள் அஜித் ரசிகர்களால் மறக்கவே முடியாத மாஸ் படங்கள். அஜித்துக்கு லட்ச லட்சமாக ரசிகர்களை உருவாக்கி கொடுத்த இந்த மூன்று படங்கள். ஸோ இப்படிப்பட்ட இயக்குனர் சரண் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பட வாய்ப்புகள் இல்லாமல் அல்லது நல்ல படம் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்கார் பார்த்தீங்களா. இப்போ அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துக்கிறான். ஏன்னா அசல் படம் சரியாக போகாதது காரணமே அஜித் தன் பங்குக்கு கதையில நிறைய மாற்றம் செஞ்சு கதைன்னு சொல்லி என் பேரை போடுங்க, படம் ஓடலினா எல்லாரும் என்னையே திட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த படம் வந்தது. சொல்லி வச்ச மாதிரி அந்த படம் சரியில்லை. அப்போவே அஜித் சரணை கூப்பிட்டு நம்ம இன்னொரு படம் பண்ணலான்னு சொல்ல, சரண் அவர்கள் தான் இல்லை சார் எனக்கு நீங்கள் ரொம்பவே நிறையா பண்ணிட்டீங்க, எனக்கு கொஞ்சம் கேப் தேவைப்படுது, நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ காலங்கள் உருண்டு ஓடியது. இப்போது அஜித்தோட அறுபத்தி நாலாவது படத்தை இயக்கிற வாய்ப்பு சரணுக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு. ஒரு பக்கம் ஆதிக் ரவிச்சந்திரன் பேர் அடிபட்டாலும் கூட சரண் இயக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஒருவேளை இந்த படத்தை சரண் இயக்கினாலும் கூட இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த படம் நம்ம சரண் தான் இயக்குவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். எது எப்படியோ அஜித்தை ஒரு ரொமான்டிக் ஹீரோலேருந்து மாஸ் ஹீரோ உருமாற்றிய உருவாக்கிய ஒரு இயக்குனர் மீண்டும் அஜித் கூட சேர்றார் அப்படிங்கும்போது எல்லோருக்கும் சந்தோஷம்தான். நிச்சயமாக அஜித்தை இந்த படத்தில் வேற ஒரு பரிமாணத்தை காட்டுவார். சரணுக்கும் இந்த படம் ஒரு கம்பேக்காக இருக்கும். இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அவர் தன்னை மாற்றிருப்பார்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.